Congratulation to the Manjummel team people. டேரக்டருக்காக இருக்கட்டும், அதில் காஸ்ட் அண்ட் குரூ எல்லா பீப்புளுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரொம்ப படம் நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. அதனால நானும் ப்ரீவியூ பார்க்க போயிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு படம், எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. அப்படியே kamal சார் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவர் வந்து டைரக்டர் சந்தான பாரதி சார், சிதம்பரம் இவங்க கூட எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நான் ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா அந்த படத்தில் நாங்கள் வந்து டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எப்படி நாங்கள் அந்த கேபிள வந்து ரோப் பிடிச்சிட்டு இறங்கணும், எங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க, என்ன ஷாட் வச்சோம், எந்த சிஜியில் எடுத்தோம், எந்த கேமரா யூஸ் பண்ணோம், என்ன மாதிரி ஷாட் வச்சோம், எந்த இடத்துல வச்சோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, உங்களுக்கு இது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கும்போது I was surprised. ஏன்னா அவ்வளோ ஞாபகத்திறன் இருக்கு பாருங்க, அவ்வளோ பெரிய லெஜண்ட். அவர் கூட நடிக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த படம் மூலமாக திரும்பவும் நம்மளை வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க, இந்த படத்தில் நம்ம நடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அந்த படத்துக்கும் அந்த கதைக்கும் இந்த மஞ்சுமல் பாய்ஸோட கதைக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த பாட்டு வரும்போது நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு கூஸ் பம்ப் ஆகுது பாருங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த பாட்டில் நம்ம நடிக்கலைனாலும் அந்த படத்துல நம்ம இருக்கமேன்ற ஒரு சந்தோஷம் இருக்கு. அப்புறம் kamal சார் இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி என்கிட்ட தசாவதாரம் ஆக்ட் பண்ணும்போது சொன்னார், நீங்கள் எல்லாம் பார்த்துட்டே இருங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இதே மாதிரி ஒரு கொரோனா வைரஸ் இதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொன்னார். அதுவும் நடந்துருச்சு. அதே மாதிரி guna வந்து அவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜாக போன ஒரு படம் தான். அந்த படம் ப்ரீவியூலையோ இதுலையோ வந்து இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து சொல்லியிருக்காரு, இந்த படம் இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு பேசப்படும் பெருசா அப்படின்னாரு. அதுவும் இப்போ நடந்துருச்சு, ஒரு பெரிய நாணி தான். அப்போ சந்தான பாரதி சார் டேரக்டர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், சார் அவர் அன்னைக்கு அப்படி சொன்னார் சார், அது நடந்திருக்கு இன்னைக்கு பாருங்க. அந்த பாட்டு எப்படி இப்போ எல்லாருமே வந்து அந்த படத்துல அந்த பாட்டு வந்து வரும்போது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. என்ன சந்தோஷம்னா அது ஒரு காதலிக்காக மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் அதை வந்து பூஸ்ட் பண்ற மாதிரி உள்ள ஒரு சாங்காக அமைஞ்சு போச்சு. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாங்கு. அந்த படத்துல நான் நடிச்சுக்கிறத நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Feeling very blessed. Kamal சாரை பார்த்தேன் ரொம்ப நாளுக்கு அப்புறம். எப்படி இருக்கீங்கன்னு கேட்டார். வெரி ஃபைன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் எல்லாரும் தியேட்டரில் போய் படம் பாருங்கள். இந்த படத்தை பொறுத்தவரையிலும் அந்த வே ஆஃப் டேக்கிங், அந்த கேவ்ல எடுக்கிறது, அந்த கொடைக்கானலோட லொக்கேஷன், அந்த direction, photography, editing and cast group people எல்லாருமே அந்த காஸ்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாருமே ஆப்டாக இருக்காங்க அதுக்கு தகுந்த மாதிரி. ஐயோ அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, செம்மையாக நேச்சுரலாக இருந்துச்சு. அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். லாஸ்ட் கிளைமாக்ஸ் வந்து நம்ம அப்ளாஸ் பண்ணாமல் இருக்க முடியாது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Way of taking the best. டேரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். சூப்பர் மூவி, நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள். Okay, thank you, love you.